புனித சாபாஸ் துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர். புனித சாபாஸ் துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர். இவர் தன் உலக வாழ்வை துறவற வாழ்வுக்கே நேர்ந்தவர். புனித சாபாஸ் துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர். இவர் தன் உலக வாழ்வை வாழ்க்கையை துறவற வாழ்க்கைக்கே நேர்ந்தவர். புனித சாபாஸ் கிபி நானூத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் ஜான் மற்றும் சோபியா என்ற செல்வந்தரின் செல்வ மகனாக பிறந்தார். இவர் தன் வாழ்வை துறவரத்துக்கு நேர்ந்ததால் தன் செல்வத்தையும் துறந்தார். கப்படோவியாயைச் சேர்ந்த மௌட மௌடலாஸ்கே தான் இவர் பிறந்த ஊரு. கப்படோக்கியாவைச் சேர்ந்த மௌடலாஸ்கே தான் இவர் பிறந்த ஊரு. அக்கிராமத்தில் தான் உள்ளது இச்சிறந்த புனிதரின் பிறப்பின் வேறு. இவரது பெற்றோர் இராணுவ பணி காரணமாக அலெக்சாண்ட்ரியா சென்றார். இவரது பெற்றோர் இராணுவ பணி காரணமாக அலெக்சாண்ட்ரியா சென்றார். அப்போது அப்போது இவரின் ஒரு மாமா வீட்டில் தனிமரமாக நின்றார். அப்போது இவரது மாமன்களுக்கிடையே நடந்தது சொத்து தகராறு. அப்போது இவரது மாமன்களுக்கிடையே நடந்தது சொத்து தகராறு. எட்டு வயது சிறுவனான இவருக்கு அப்போதுதான் தெரிந்தது உறவுகளுக்குள் இருக்கும் கோளாறு. அப்போது இவரது மாமன்களுக்கிடையே நடந்தது சொத்து தகராறு. எட்டு வயது சிறுவனான இவருக்கு அப்போதுதான் தெரிந்தது உறவுக்குள் இருக்கும் கோளாறு. அப்போது இவருக்கு அருகிலுள்ள மடாலயம்தான் அடைக்கலம் தந்தது. அவ்வேளையில் இவருக்கு அருகிலுள்ள மடாலயம்தான் அடைக்கலம் தந்தது. அவ்வேளையில் தான் இவருக்கு ஈன பிறவிகள் வாழும் இவ்வுலகில் ஞான துறவியாகும் எண்ணம் வந்தது. அப்போது இவருக்கு அருகிலுள்ள மடாலயம்தான் அடைக்கலம் தந்தது. அவ்வேளையில் தான் இவருக்கு ஈன பிறவிகள் வாழும் இவ்வுலகில் ஞான துறவியாகும் எண்ணம் வந்தது. பக்தியும் படிப்பும் கலந்ததுதானே மடாலய படிப்பு. பக்தியும் படிப்பும் கலந்ததுதானே மடாலய படிப்பு. அப்போதுதான் வந்தது இவருக்கு மடாலயத்தின் மீது பிடிப்பு. அம்மடாலயத்தில் தான் இவர் வேதாகமத்தை வேகமாக வாசிக்க கற்றார். அம்மடாலயத்தில் தான் இவர் வேதாகமத்தை வேகமாக வாசிக்க கற்றார். அங்குதான் இவர் வேத நாயகனின் ஆசியையும் பெற்றார்.
இவரின் பெற்றோரோ இவருக்கு திருமணம் செய்து வைக்க துடியாய் துடித்தார். இவரின் பெற்றோரோ இவருக்கு திருமணம் செய்து வைக்க துடியாய் துடித்தார். துறவு வாழ்வை நேசித்த இவரோ குடும்ப வாழ்வை அடியோடு வெறுத்தார். இவரின் பெற்றோரோ இவருக்கு திருமணம் முடித்து வைக்க துடியாய் துடித்தார். துறவு வாழ்வை நேசித்த இவரோ குடும்ப வாழ்வை அடியோடு வெறுத்தார். இவர் தன் பது பதினெட்டாவது வயதில் துறவியாவதற்கு முடிவெடுத்தார். இவர் தனது பதினெட்டாவது வயதில் துறவியாவதற்கு முடிவெடுத்தார். இவர் தன் இளம் வயதிலே தூய துறவியின் வடிவெடுத்தார். இதன்பின் இவர் பாலஸ்தீனத்திற்கு பாத யாத்திரை சென்றார். அதன்பின் இவர் பாலஸ்தீனத்திற்கு பாத யாத்திரை சென்றார். அங்குதான் இப்பாழும் உலகில் தனிமையில் வாழும் துறவிகளை கண்டார். அதன்பின் இவர் பாலஸ்தீனத்திற்கு பாத யாத்திரை சென்றார். அங்குதான் இவர் இப்பாழும் உலகில் தனிமையில் வாழும் துறவிகளை கண்டார். பல ஞானிகளின் வாழும் பாலஸ்தீனமோ ஒரு பாலைவன பகுதி. பல ஞானிகள் வாழும் பாலஸ்தீனமோ ஒரு பாலைவன பகுதி. அங்கு தூய துறவிகள் வாழும் இடமோ அருள் சோலை வாழும் அருள் சோலை வனமும் மிகுதி. பல ஞானிகள் வாழும் பாலஸ்தீனமோ ஒரு பாலைவன பகுதி. அங்க தூய துறவிகள் வாழும் இடமோ ஒரு அருள் சோலை வனமும் மிகுதி. அங்குதான் இவர் புகழ்பெற்ற ஆன்மீக தலைவர் புனித யூத்திசியஸிடம் சென்றார். அங்குதான் இவர் புகழ்பெற்ற ஆன்மீக தலைவர் புனித யூத்திசியஸிடம் சென்றார். அப்புனிதர் இப்புனிதருக்கு உதவியாளர் பதவியை தந்தார். சாபாசுக்கு தனிமை துறவு வாழ்வு இனிமையானதா என்பது யூத்தியஸின் எண்ணம். சாபாசுக்கு தனிமை துறவு வாழ்வு இனிமையானதா என்பது யூத்தியாசின் எண்ணம். ஆனால் சாபாஸ் நடந்து கொண்டதோ புகழ்பெற்ற புனித யூத்தியாசே புகழும் வண்ணம். சாபாசுக்கு தனிமை வாழ்க்கை இனிமை தந்ததால் தனிமையில் வாழ்ந்தார். சாபாசுக்கு தனிமை வாழ்க்கை இனிமை தந்ததால் தனிமையில் வாழ்ந்தார். பின் இவரை தலைவராக ஏற்று சிலர் இவரோடு சேர்ந்தார். கிபி நானூத்தி எண்பத்தி மூன்றில் எருசலேமுக்கு அருகிலுள்ள புகழ்மிக்க சாபா மடாலயத்தை கட்டி முடித்தார். கிபி நானூத்தி எண்பத்தி மூன்றில் எருசலேமுக்கு அருகிலுள்ள புகழ்மிக்க சாபா மடாலயத்தை கட்டி முடித்தார். கடவுளும் இப்புனிதர் தொட்டதற்கெல்லாம் வெற்றி அளித்தார்.
கிபி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் புனித சாபாசுக்கு எருசலேம் திருச்சபை தலைவர் குருப்பட்டம் வழங்கினார். கிபி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் புனித சாபாசுக்கு எருசலேம் திருச்சபை திருச்சபை தலைவர் குருப்பட்டம் வழங்கினார். புனித சாபாசும் இறைவனின் அருள் பட்டத்தோடு விளங்கினார். கிபி நானூத்தி தொண்ணூத்தி நான்கில் பாலஸ்தீனத்தில் உள்ள அனைத்து மடாலய தலைமை பொறுப்பை ஏற்றார். கிபி நானூத்தி தொண்ணூத்தி நான்கில் பாலஸ்தீனத்தில் உள்ள அனைத்து மடாலய தலைமை பொறுப்பையும் ஏற்றார். அக்காலத்தில் இப்படி அனைத்து மடாலய துறவிகளுக்கும் பெருமை சேர்த்தார். இவர் தன் வாழ்நாளில் கட்டி முடித்த மடாலயங்கள் பதினான்கு. இவர் தன் வாழ்நாளில் கட்டி முடித்த மடாலயங்கள் பதினான்கு. திருயாத்திரை தங்கும் விடுதியும் நான்கு. இவர் தன் வாழ்நாளில் கட்டி முடித்த மடாலயங்கள் பதினான்கு. திருயாத்திரிய தங்கும் விடுதியும் நான்கு. இதிலிருந்து தெரியும் இவரின் மாண்பு. பைசாண்டிய பேரரசின் உள்ள அனைத்து துறவுமட விதிகளை மதியோடு உருவாக்கினார். பைசாண்டிய பேரரசில் உள்ள அனைத்து துறவுமட விதிகளை மதியோடு உருவாக்கினார். இவரின் புனிதமிக்க செயலால் அங்குள்ள துறவிகளும் தம்மை துறவிகளுக்கும் தம்மை குருவாக்கினார். பைசாண்டிய பேரரசில் உள்ள அனைத்து துறவுமட விதிகளை மதியோடு உருவாக்கினார். இவரின் புனிமி புனிதமிக்க செயலால் அங்குள்ள துறவிகளுக்கும் தம்மை குருவாக்கினார். புனித சாபாஸ் இவ்வுலகில் தொண்ணூத்தி நான்கு வயது வரை வாழ்ந்தார். புனித சாபாஸ் இவ்வுலகில் தொண்ணூத்தி நான்கு வயதை வயது வரை வாழ்ந்து கிபி ஐநூத்தி முப்பத்தி இரண்டாம் வாரம் வருஷம் டிசம்பர் ஐந்தாம் தேதி தன் வாழ்க்கை ஓட்டத்தை முடித்தார். புனித சாபாஸ் இவ்வுலகில் தொண்ணூத்தி நான்கு வயது வரை வாழ்ந்து கிபி ஐநூத்தி முப்பத்தி இரண்டாம் வருடம் டிசம்பர் ஐந்தாம் தேதி தன் வாழ்க்கை ஓட்டத்தை முடித்தார். இப்புனிதர் நமக்கும் கூட உலக வாழ்வின் மீது இருக்கும் நாட்டத்தை குறைத்தார். மார்சபா மடாலயத்தில் உள்ளது இப்புனிதனும் பொன்னுடலின் மிச்சம்.
மார்சபா மடாலயத்தில் உள்ளது இப்புனிதரின் பொன்னுடலின் மிச்சம். இப்புனிதரின் பொன்னான வாழ்வைக் கண்டு இவரை நெருங்க அழகைக்கும் அச்சம். மார்சபா மடாலயத்தில் உள்ளது இப்புனிதரின் பொன்னுடலின் மிச்சம். இப்புனிதரின் பொன்னான வாழ்வைக் கண்டு இவரை நெருங்க அழகைக்கும் வந்தது அச்சம்.